தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடைபெறுவதையொட்டி திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து எவ்வளவு பேரை அழைத்து வர வேண்டும் என்பது குறித்தும் முக்கிய முடிவுகளை குறித்து மாநாட்டில் போலீசார் விதித்துள்ள விதிமுறைகளை பின்பற்றி நடப்பது, ஒவ்வொருவருக்கும் அடையாள அட்டைகளை வழங்குவது குறித்து திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் ஆலோசனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணிகளான கில்லி தனலட்சுமி, சங்கீதா, கடம்பத்தூர் ஒன்றியம் திவ்யா, வேளாங்கண்ணி திருவள்ளூர் நகரம் சுகுணா, பூந்தமல்லி ஒன்றியம் சந்திரகலா கயல்விழி, திருவேலங்காடு ஒன்றியம் மாலதி, பூண்டி ஒன்றியம் சரளா, ஸ்ரீலேகா ஆகியோர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் கலந்து கொண்டு ஆயில் மில் பகுதியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் மாநாட்டினை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆட்டோக்களில் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டன. மேலும் அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட தலைவர் குட்டி கூறுகையில், 40 ஆண்டு காலமாக ஆட்சி புரிந்து வரும் ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியையும் விஜய் பார்த்து பயந்து போவதாகவும், இல்லையென்றால் எதற்காக தமிழக வெற்றிக் கழக கொடியை ஏற்றவிடாமல் அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் எதற்காக தடுக்க வேண்டும் என்றும், இதற்கான முடிவு வருகிற 2026இல் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக நிறுவனருமான விஜய் ஆட்சி கட்டிலில் அமர்வது உறுதி என்றும், அவரை நாங்கள் அமர வைப்போம் என்று உரையாற்றினார். பின்னர் கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து அனைவர்களுக்கும் மதிய உணவு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட ஒன்றிய தலைவர்கள், கிளைமன்ற தலைவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.